நீ செய்த பாவத்துக்கான தண்டனையை நான் சிலுவையில் ஏற்றுக்கொண்டேன். உனக்காகத்தான் நான் அடிபட்டேன், நான் ரத்தம் சிந்தினேன். உன் பாவத்துக்குரிய தண்டனை நான் சுமந்து விட்டபடியால் இனி நீ தண்டிக்கப்பட வேண்டியதில்லை. நான் உன்னை மன்னிக்கிறேன். உன்னை மன்னிக்கிறதுக்காகத்தான் நான் சிலுவையில் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டேன். நான் உன்னை மன்னிக்கிறேன், இனி பாவம் செய்யாத. இன்றைக்கு மனிதர்கள் சமாதானத்தை தேடி இந்த பாவத்திலிருந்து விடுதலைக்காக ஏங்கி தவிக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு பாவ மன்னிப்பை அருளி பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கத்தான் தேவன் மனிதனாக இறங்கினார். அவர் சுமந்து கொண்டு போவது ஒரு மரம் அல்ல, உங்களுடைய அக்கிரமங்கள். இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் என்று சொல்லும் பொழுது அவருடைய தழும்புள்ள கரத்தினால் தொடுவார். அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள். தலையில இயேசு முள்முடி ஏற்றுக்கொண்டது எதற்காக? முள் சாபத்தை குறிக்கும். அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றத்தான் இயேசு சிலுவையிலே மரிக்கத்தன்னை ஒப்பு கொடுத்தார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் நமக்காக இப்பூவுலகில் வந்து நம்முடைய பாவத்திற்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். கொடிய நரகப்பிடியிலிருந்து நாம் தப்புவிக்கப்பட்டு மேன்மையான பரலோக வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்வதற்காக தன்னைத்தானே சிலுவையில் தியாக பலியாக ஒப்பு கொடுத்தார். கடைசி சொட்டு இரத்தத்தையும் நமக்காக சிந்தினார். இந்த அன்பான இயேசுவினிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட தீர்மானியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். விசுவாசத்தோடு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க. இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரோடே கூட வேறு இரண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள்.
இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேயு பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படுகிற கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். அங்கே இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள்.
இயேசுடைய சிலுவை மரணத்தை குறித்து இந்த வேத வசனம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு நாட்டிலும் குற்றவாளிகளுக்கென்று விதவிதமான தண்டனைகள் கொடுப்பது வழக்கம். அதுவும் அந்த காலத்தில் ராஜாக்களின் நாட்களில் விதவிதமான தண்டனைகளை கொடுத்து ஜனங்கள் பாவம் செய்வதற்கு, தவறு செய்வதற்கு பயப்படும்படியான சூழ்நிலையை உருவாக்குவது அவருடைய வழக்கம். ரோமருடைய ஆட்சி காலம் உலகத்தின் பெரும் பகுதியை ரோமர்கள் தங்கள் வசப்படுத்தி வைத்திருந்தார்கள். ரோமாபுரியில் இருக்கிற சீசர் எல்லாரையும் ஆளுகை செய்து கொண்டிருந்த ஒரு காலம். இஸ்ரவேல் தேசமும் அந்த ரோமருடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த சமயத்தில்தான் தேவன் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்து வந்தார். இயேசு என்ற பெயரில் இந்த உலகத்தில் அவர் தோன்றினார். அவர் இந்த உலகத்தில் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார் என்று அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டிலே நாம் வாசிக்கிறோம். அப்படி நன்மை செய்து ஜனங்களுக்கு விடுதலை செய்து குணமாக்கி கொண்டு வந்த அந்த இயேசுவை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். ரோமருடைய ஆட்சி காலத்தில் கொலையும் கொள்ளையும் செய்யக்கூடிய பயங்கரமான குற்றவாளிகளுக்கும் அரசாங்கத்தை எதிர்த்து கலகம் பண்ணுகிறவர்களுக்கும் அவள் கொடுக்கிற கொடூரமான தண்டனைகளில் ஒன்று சிலுவை மரணம் என்பது. ஒரு மனிதனை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்து விட்டால் யாரும் அவனுக்காக பரிந்து பேச முடியாது, அவனுக்கு யாரும் இரக்கம் காட்ட முடியாது. அந்த ரோம அரசாங்கம் கொடுக்கிற தீர்ப்பை யாரும் மாற்றவும் முடியாது. கொடூரமான அந்த தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த மனிதனை அடித்து வேதனைப்படுத்துவார்கள், மனம் போல சித்திரவதை பண்ணுவார்கள். இரக்கமில்லாத இந்த போர் வீரர்கள் இரக்கமற்ற நிலைமையில் அடித்து சித்திரவதை பண்ணி வேதனைப்படுத்தி அதன் பிறகு எந்த சிலுவையில் அந்த மனிதன் அறையப்பட வேண்டுமோ அந்த மர சிலுவையை அவன் தோளின் மீது வைத்து அவனை இழுத்து கொண்டு போவார்கள். ஜனங்கள் வேடிக்கை பார்ப்பார்கள், பரிகாசம் பண்ணுவார்கள். இவன்தான் இந்த பாவத்தை செய்தவன், குற்றத்தை செய்தவன் என்று எள்ளி நகையாடுவார்கள். ஊருக்கு வெளியிலே ஜனங்கள் வருகிற போகிற இடத்தில் எல்லோரும் பார்க்கும் வண்ணமாக அவனை சிலுவையில் அறைந்து மூன்று ஆணிகளில் அந்த மரச் சிலுவையோடு அவனுடைய சரீரத்தை இணைத்து தொங்க விட்டு விடுவார்கள். அவனுடைய சரீரம் அந்த சிலுவையில் தொங்கி ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிக்கும். அது ஒரு கொடூரமான வேதனையை கொண்டு வரும். அந்த சிலுவையின் மீது அவன் செய்த குற்றத்தை எழுதி தொங்க விடுவார்கள். அந்த வழியாய் போகிற வழிபோக்கர் எல்லாருமே இவன் யார் என்று பார்த்து இந்த தவறை செய்திருக்கிறான் என்று அவனை எள்ளி நகையாடி பரிகாசம் பண்ணுவார்கள். ஒரு பக்கம் சரீரத்தில் உண்டான அந்த வேதனை, மற்றொரு பக்கம் மக்களுடைய பரிகாசத்தினால் மனதளவில் உண்டாகிற வேதனை. இந்த ரெண்டிற்கும் நடுவில் தன் ஜீவனை வெறுத்து அவன் மரணம் அடைவான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான மரணம்தான் சிலுவை மரணம் என்பது. பாவமே செய்யாத இயேசு ஏன் இந்த சிலுவையில் அறையப்பட வேண்டும்? தேவகுமாரன் ஏன் இந்த சிலுவைக்கு செல்ல வேண்டும்? எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் நாட்களில் இருந்த பிலாத்து என்கிற அந்த கவர்னர், அவர்தான் மரண தண்டனை கொடுக்க அதிகாரம் பெற்றவர். அந்த நாட்களில் அவர்தான் நீதிபதி, அவர்தான் மரண தண்டனை கொடுக்க முடியும். இயேசுவை விசாரித்து விட்டு அவர் சொல்லுகிறார், இவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை. ஒரு நீதிபதி குற்றவாளியை விசாரித்து விட்டு அவர் சொல்லுகிற ஜட்ஜ்மெண்ட் என்னவென்றால், இவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை. ஆனால் அதே நீதிபதி இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறான். இந்த உலகத்தில் வேறு எந்த நீதிமன்றத்தில் நடக்காத ஒரு காரியம். ஒரு குற்றவாளியை விசாரித்து விட்டு இவனிடத்தில் குற்றம் இல்லை என்று ஒரு நீதிபதி சொன்ன பிறகு அவனுக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? ஆனால் இயேசுவை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறான். அப்போ அந்த சிலுவை மரணம் என்பது அந்த அரசாங்கம் கொடுத்த தண்டனை அல்ல. யாருக்கும் இயேசுவுக்கு தண்டனை கொடுத்து விட முடியாது. வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் ஒன்று நான்கை வாசிக்கும் போது, இயேசு நமக்காக தம்மை தாமே சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அவராகவே சிலுவை மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, யோவான் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், என் ஜீவனை ஒருவரும் எடுக்க முடியாது, நானே அந்த ஜீவனை கொடுக்கிறேன், நானே அதை திரும்ப எடுத்துக்கொள்ளுவேன் என்று தன் மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் இயேசு உயிரோடு இருக்கும்போதே சொல்லியிருக்கிற வார்த்தையை வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் தாமே அந்த சிலுவை மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். இல்லாவிட்டால் ஒருவரும் அவர் மீது கை வைக்க முடியாது. ஏன் அவர் அப்படி சிலுவைக்கு செல்ல வேண்டும்? ஏன் அப்படி தன்னை சிலுவையில் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்? நமக்காக, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக, மனுஷிக்காக, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் சிலுவையிலே மரிக்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அந்த சிலுவை பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அதனாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட, நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாற, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க அவர் சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அது எப்படி என்பதைத்தான் உங்களோடு நான் இன்றைக்கு பகிர்ந்து கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டார். ஆகவே அந்த சிலுவையிலே இயேசு நமக்காக என்ன ஆசீர்வாதத்தை சம்பாதித்திருக்கிறார், அவர் சிலுவையில் அறையப்பட்டது நிமித்தமாய் நமக்கு என்ன ஆசீர்வாத நன்மை உண்டாயிற்று, நாம் அதை தியானிக்க போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, அந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். இயேசு கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராய் தொங்குகிறார். அவருடைய சரீரத்தை நோக்கி பாருங்கள், இரத்த வெள்ளத்தில் அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். இயேசு ரத்தம் சிந்தின அந்த சம்பவங்களை வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது அவர் சிலுவையில் ஆணி அடிக்கும் பொழுதுதான் ரத்தம் சிந்தினார் என்பது அல்ல. முதலாவது லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது இயேசு முந்தின நாள் இரவு கெத்செமனே தோட்டத்தில் போய் ஜெபம் செய்கிறார். இந்த உலகத்திற்காக திறப்பில் நின்று மன்றாடி ஜெபித்த ஒரு ஜெபம் கெத்செமனே ஜெபம். அங்கே அவர் ஜெபிக்கும் பொழுதே அவருடைய ரத்தம் வேர்வை துவாரத்தின் வழியாக வெளிவருகிறது. வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் கீழே விழுந்ததென்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அங்கேயே அவர் ரத்தம் சிந்த ஆரம்பித்து விட்டார். அந்த அளவிற்கு அவர் மிகுந்த பாரத்தோடு ஜெபம் பண்ணினார் என்பதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் வாசிக்கும் போது இயேசுவை அரண்மனைக்கு கொண்டு வந்தார்கள். பிலாத்துனுடைய அரண்மனையிலே போர் வீரர்கள் கையில் இயேசு ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அவரை அடித்து வேதனைப்படுத்துகிறார்கள். ஒன்று குறைய நாற்பது அடிகள், முப்பத்தி ஒன்பது முறை வாரினால் அடித்து சித்திரவதை பண்ணுவது அவருடைய வழக்கம். அவருடைய முதுகெல்லாம் கிழிக்கப்படுகிறது, அவருடைய சதையெல்லாம் கிழிக்கப்படுகிறது. அந்த அரண்மனையிலே அவரை அடித்து சித்திரவதை பண்ணின போது அங்கே ரத்தம் சிந்துகிறது, அந்த ரத்தம் சிதறுகிறது. கொடூரமான ஒரு வேதனை இயேசு அங்கே சந்திக்கிறார். ஆனாலும் அந்த பாடுகளை பொறுமையோடு சகித்து தன்னுடைய ரத்தத்தை அங்கே சிந்துகிறார். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பதை வாசிக்கும் போது அங்கு அவருடைய தலையிலே முள்முடியை வைக்கிறார்கள். அந்த கோலினால் அடிக்கிறார்கள். அந்த முற்கள் தலையில் பதியும் போது முகமெல்லாம் ரத்தம் வடிகிறது, முதுகெல்லாம் ரத்தம், அவருடைய முகமெல்லாம் ரத்தம் வடிகிறது. அவர் எருசலேம் வீதி வழியாக இழுத்து கொண்டு போகிறார்கள். யோவான் பத்தொன்பது பதினேழிலே வாசிக்கிறோம், தன் சிலுவை சுமந்து கொண்டவர் போகிறார். அந்த வீதியெல்லாம் அவருடைய ரத்தம் சிந்திக்கொண்டே போகிறது. அவரை கொல்கதா மலைக்கு கொண்டு வந்தார்கள். அவருடைய வஸ்திரங்களை எல்லாம் களைந்து அந்த சிலுவையில் அவரை கிடத்தி கைகளில் ஆணி அடிக்கிறார்கள், கால்களில் ஆணி அடிக்கிறார்கள். கைகளிலிருந்து அந்த ரத்தம் பீறிட்டு வருகிறது, கால்களிலிருந்து ரத்தம் பீறிட்டு வருகிறது. அந்த சிலுவை தூக்கி நிறுத்தின போது கைகளிலும் கால்களிலும் இருந்து ரத்தம் அப்படியே வடிந்து கொண்டே இருக்கிறது. கொல்கதா மேட்டிலே அவருடைய ரத்தம் அங்கே சிந்தப்படுகிறது. அவர் மரித்து விட்டார் என்ற செய்தியை சொன்னபோது போர் வீரர்களால் நம்ப முடியவில்லை. காரணம், ஆரோக்கியமான ஒரு மனிதன் சிலுவையில் அறைந்து அவனை தொங்கவிட்டால் சுமார் பதினோரு மணி நேரம் அந்த சிலுவையில் அவன் தொங்கி மரிப்பானாம். ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதனை சிலுவையில் அறைந்து விட்டால் குறைந்தது பதினோரு மணி நேரம் அந்த சிலுவையில் அவன் தொங்கி அவன் மரிப்பான். ஆனால் இயேசு சிலுவையில் தொங்கினது ஆறு மணி நேரம். காலை ஒன்பது மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டார். மாலை மூன்று மணிக்கு அவர் ஜீவனை விட்டார். போர் வீரர்களால் நம்ப முடியவில்லை. இயேசு எப்படி இவ்வளவு சீக்கிரமாய் மரித்திருக்க முடியும்? யாரும் அவர் உயிரை வாங்க முடியாது. அவரே தன் ஜீவனை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறார். அவரே தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார், தன்னுடைய உயிரை கொடுக்கிறார். ஆறு மணி நேரத்தில் இயேசு சிலுவையிலே மரித்து விட்டார். அந்த சேவகர்களால் நம்ப முடியவில்லை. அவர் மரித்து விட்டாரா என்று சோதிப்பதற்காக ஒருவன் ஈட்டினால் அவருடைய விலாவிலே குத்துகிறான். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அவருடைய ஈட்டியினால் விலாவிலே குத்தின உடன் அந்த ஈட்டி இயேசுடைய இருதயத்தை துளைக்கிறது. அந்த இருதயத்திற்குள் இருந்து கடைசி சொட்டு இரத்தமும் வெளிவருகிறது. வேதம் சொல்லுகிறது, இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்தது. இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்தது. அதற்கு மேல் இரத்தம் இல்லை. கடைசி சொட்டு இரத்தத்தையும் இயேசு சிலுவையிலே சிந்திவிட்டார். உங்களுக்காக, எனக்காக. அவருடைய தலை முதல் கால் வரை அடித்து அடித்து சித்திரவதை பண்ணி இரத்த காயம் ஆக்கிவிட்டார்கள். அவருடைய இருதயத்தில் இந்த இரத்தத்தையும் ஈட்டினால் குத்தி எடுத்து விட்டார்கள். கடைசி சொட்டு இரத்தத்தையும் அவர் சிந்தினார். உங்களுக்காக சகோதரனே, உங்களுக்காக சகோதரியே. ஏன் அப்படி அவர் சிலுவையில் ரத்தம் சிந்த வேண்டும்? ஏன் தன் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அந்த சிலுவையில அவர் கொடுக்க வேண்டும்? எனக்கு அன்பானவர்களே, எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறார், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. இரத்தம் சிந்தாதபடி மனுக்குலத்திற்கு பாவ மன்னிப்பு உண்டாக முடியாது. ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட முடியாது. ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால் இரத்த பலியின் மூலமாகத்தான் பாவம் மன்னிக்கப்பட முடியும். ஆகவேதான் இயேசு தன்னுடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பை உண்டாக்கும்படி சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், மனுஷனுடைய உயிர் அவனுடைய இரத்தத்தில் இருக்கிறது. இரத்தத்தில் தான் அவனுடைய உயிர் இருக்கிறது. ஆகவே இரத்தத்தை புசிக்க கூடாது என்பதாய் சொன்னார். வேத புஸ்தகம் எழுதப்பட்ட அந்த ஆரம்ப நாளிலேயே அந்த வேதத்தில் ஆதியாகமம் ஒன்பது நாலில் அது எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷனுடைய உயிர் அந்த இரத்தத்தில் இருக்கிறது. ஆகவே இரத்தத்தை எந்த ஜீவனுடைய மிருகமாயிருந்தாலும் பறவையாயிருந்தாலும் அதனுடைய உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தன் உயிராகிய அந்த இரத்தத்தை இயேசு நமக்காக சிந்தி கொடுத்தார். ஆகவே தான் யோவான் இயேசு குறித்து சொல்லும் பொழுது, யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதை வாசித்து பாருங்கள். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு இந்த உலகத்தில் வந்து சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்தார், தன் இரத்தத்தை சிந்தினார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு சமயம் நான் ஒரு வாலிபனை சந்தித்தேன். மதுபானம், போதை வஸ்துகள், ஏன் இப்படி குடிக்கிறீங்க, ஏன் இப்படி போதை வஸ்தெல்லாம் பயன்படுத்துறீங்க? அவன் அழுதான். விளையாட்டா குடிக்க ஆரம்பிச்சேன், என்னால் விட முடியல. விளையாட்டா போதை வஸ்தெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சேன், இன்னைக்கு என் வாழ்க்கையே போய்விட்டது. குடிக்காம இருக்க முடியல, குடியினால பாதிக்கவும் பட்டிருக்கிறேன். எனக்கு தெரியுது பாதிப்பு, என்னால் விட முடியல. என் மனசாட்சியே என்னை வாதிக்குது, நீ பாவி, உன்னால் இனி வாழ முடியாது, அவ்வளவுதான். குற்ற மனசாட்சி வாதிக்குது. நான் கேட்டேன், உண்மையா இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற விரும்புறீங்களா? நான் விரும்புகிறேன். யார் விடுதலை தருவாங்க? யார் என் பாவத்தை மன்னிப்பாங்க? இயேசு உங்களுக்காக சிலுவையிலே மரித்தார். நீங்க செய்த பாவத்துக்குரிய தண்டனையை தன் மீது ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக சிலுவையிலே பாவமானார். அவர் ஒருவர் தான் பாவத்தை மன்னிக்க முடியும். அவர்கிட்ட நான் என்ன செய்யணும்? வேற ஒன்றுமே இல்லை, பணம் கொண்டு போக வேண்டியதில்லை, எங்கும் நீண்ட பிரயாணம் பண்ண தேவையில்லை. உங்கள் வீட்டிலேயே முழங்கால் படியிட்டு உங்களை தாழ்த்தி, இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லி உண்மையாக நீங்கள் கேட்டீங்கன்னா இயேசு மன்னிப்பார். சரி, நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இரவில் அவங்க வீட்டில் எல்லாரும் தூங்கு வரைக்கும் காத்திருந்தார். எல்லாரும் தூங்கின பிறகு தம் படுக்க பக்கத்தில் முழங்கால் படியிட்டு, இயேசுவே நான் ஒரு பாவின்னு ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆவியானவர் அவரை தொட ஆரம்பித்தார். பாவ உணர்வு வந்தது. தான் செய்த பாவத்தில் நினைச்சு நினைச்சு கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தார். நான் எவ்வளோ பெரிய பாவி, எங்கள் அப்பா அம்மாவை நான் அவமானப்படுத்தி இருக்கிறேன், துக்கப்படுத்தி இருக்கிறேன். என்னால் எத்தனை பேர் வேதனைப்பட்டாங்க, என்னால் எத்தனை பேருக்கு அவமானம், என் வீட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகளை நான் வேதனைப்படுத்தி இருக்கிறேன், என் பாவத்தினால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, ஐயோ நான் பயங்கரமான பாவி. அந்த பாவ உணர்வு அவருக்குள்ளே வந்தார். அவர் என்ன ஜெபம் பண்ணினாராம் ஆண்டவரை பார்த்து, நான் செய்த பாவத்துக்கு எனக்கு தண்டனை தாங்க ஆண்டவரே, நான் செய்த பாவத்திற்கு எனக்கு குஷ்டரோக வியாதி வரட்டும், புற்றுநோய் வரட்டும், அந்த மாதிரி ஜெபித்தாராம். அழுத அழுது அவ்வளவு அந்த பாவ உணர்வு, நான் இவ்வளவு பெரிய பாவின்னு சொல்லி கண்ணீரோடு அழுது முடித்தார். இயேசு அவரை சந்தித்தார். ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி சொன்னார், மகனே, நீ செய்த பாவத்துக்கான தண்டனையை நான் சிலுவையில் ஏற்றுக்கொண்டேன். உனக்காகத்தான் நான் அடிபட்டேன், நான் ரத்தம் சிந்தினேன். உன் பாவத்துக்குரிய தண்டனை நான் சுமந்து விட்டபடியால் இனி நீ தண்டிக்கப்பட வேண்டியதில்லை. நான் உன்னை மன்னிக்கிறேன். உன்னை மன்னிக்கிறதுக்காகத்தான் நான் சிலுவையில் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டேன். நான் உன்னை மன்னிக்கிறேன், இனி பாவம் செய்யாத. அந்த ஒரே நாள் இயேசு சந்தித்தார். அப்படி பாவத்தின் பாரம் விலகினது, அந்த குற்ற மனசாட்சி விலகினது, தேவனுடைய பிள்ளை என்கிற சந்தோஷம் நிரப்பினாரு. காலை அடுத்த நாள் ஓடி வந்தார் என்னை சந்திக்க. ராத்திரியில் இப்படி நடந்துச்சு, நீங்க சொன்ன மாதிரி ஜெபம் பண்ணு, என் பாவத்தின் பாரமெல்லாம் போயிற்று, நான் செய்த அக்கிரமத்தை எல்லாம் அவர் மாத்திட்டார். என் உள்ளத்தில் ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி, வாழ்க்கையை ஆண்டவர் புரட்டி போட்டு விட்டார். அதுக்கு தான் இயேசு வந்தார். இன்றைக்கு யாரோ ஒருவர் பாவத்தில் பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறீங்க, குற்ற மனசாட்சி வாதிக்கிறது, மதுபான பழக்கம், விபச்சார வேசித்தனம், தவறான தொடர்பு, அசுத்தமான வாழ்க்கை, கோபம், எரிச்சல், வைராக்கியம், பகைகள், ஏதோ ஒரு பாவம், ஒரு பாவ சுபாவம், பாவ குணம் உங்களுடைய சமாதானத்தை கெடுக்க, குடும்ப சமாதானத்தை கெடுக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையின் பரிசுத்தத்தை கெடுக்கிறது. இயேசு பாவத்தை மன்னிக்கிறவர் மாத்திரம் அல்ல, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர், திரும்ப அந்த பாவத்தை செய்யாதபடி பாதுகாக்கிறவர் இயேசு. நீங்க ஒப்பு கொடுத்தா போதும், அவருடைய ரத்தத்தினால் கழுவுவார். இனி பாவம் செய்யாதபடி உங்களை பாதுகாத்து நடத்துவார். அதற்கு தான் சிலுவையிலே தன் கைகளை ஆணி அடிக்க ஒப்பு கொடுத்தார், கால்களை ஆணி அடிக்க ஒப்பு கொடுத்தார். உங்க மேல என் மேல வைத்த அன்பு.
பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறபடியினால் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இல்லை, அவருக்கு மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். அதனால்தான் சிலுவையில் உங்களுக்காக தன்னை பலியாய் கொடுத்தார். அவர் சிலுவையில் நம்முடைய பாவங்களையெல்லாம் சுமந்து முடித்துட்டார். எதுக்கு தெரியுமா? நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கவும் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கவும் சிலுவையிலே பாவமானார். பாவ பிரச்சனையோட கலங்குறீங்களா? பாவ பாரம் அழுத்துதா? குற்ற மனசாட்சி வாதிக்குதா? பாவத்தை விட முடியலன்னு கலங்குறீங்களா? கலங்காதுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு. அந்த விசுவாசத்தோடு ஜெபித்தா போதும். என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? என் இருதயம் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படணும். இந்த பாவெல்லாம் நீங்கள் ஒரு பரிசுத்தமுள்ள இருதயம் எனக்கு வேணும். இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை வேணும்னு விரும்புகிறவங்க உங்களுடைய வலது கரத்தை இருதயத்தில் வைத்துக் கொள்றீங்களா? அப்படியே வைத்துக்கொண்டு கண்ணை மூடுங்க. நம்ம இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த தகப்பனார் தாயாருக்காக ஜெபிக்கிறப்பா, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, இந்த குற்ற மனசாட்சியை மாற்றுங்க, இந்த பாவத்தின் பாரத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்க.
ஐயோ, இந்த பாவத்தினால் உண்டாகிற அந்த வேதனையை என்னை விட்டு எடுத்து போடுங்க. பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்க. இயேசுவே, உங்க ரத்தத்தினால் என் இருதயத்தை கழுவிருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே. உண்மையாய் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்புகிற இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவருடைய இருதயத்திற்குள் இறங்கட்டும். அவருடைய இருதயம் பாவமற கழுவி பரிசுத்தமாக்கப்படட்டும். அந்த பாவ உணர்வுகள், இச்சையின் கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையினால் அழிக்கப்பட்டு போகட்டும். இதோ குற்ற மனசாட்சி அவருடைய உள்ளத்தை விட்டு விலகி அவருடைய உள்ளத்திலே போல மெய்யான மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த பாவத்தை விட முடியவில்லையே, நான் விரும்பினாலும் முயற்சித்தாலும் முடியவில்லை என்று நினைக்கிற பிள்ளைகளை பாரும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவ வல்லமையிலிருந்து விடுதலை கொடுக்கும் என்பதை விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வசனத்தை விசுவாசிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இவர்கள் மேலே இறங்கட்டும். அந்த பாவத்தின் வல்லமை அழிக்கப்பட்டு போகட்டும். பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாவத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், குடிவெறியின் ஆவிகள், விபச்சார வேசித்தன ஆவிகள், பண ஆசையின் ஆவிகள், பெருமை எரிச்சலின் ஆவிகள், எந்த பாவத்தினாலும் உங்களை தாக்கியிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். இப்பொழுது அவருடைய ஆத்மாவில் ஒரு விடுதலை வரட்டும். மெய்யான சந்தோஷம், மன மகிழ்ச்சி உண்டாகட்டும். தகப்பனே, அவர் உன் பாவங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்குவார் என்று சொல்லியிருக்கிறீர். இப்பொழுது அவருடைய சரீரத்தை தொடும். அவருடைய சரீரத்தில் இருக்கிற நோய்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். அந்த பலவீனங்கள், வலிகள், வேதனைகள் விலகட்டும். பொல்லாத மரண வியாதி, கேன்சர் வியாதி மறையட்டும். ஆஸ்துமா வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். பாதிக்கப்பட்ட உறுப்புகளுக்குள்ளே சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். சுகம் உண்டாகட்டும். அவருடைய துக்கங்கள் மாறட்டும். தேவைகளை சந்தியும், வழிகளை திறந்து கொடும், அற்புதம் செய்து ஆசீர்வதித்த மகிழ பண்ணும். ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.